நண்டு தான் உடைக்காத கொடுத்துருவாங்க. நான் உனக்கு நல்ல நண்டை உடச்சி தரேன், வாங்கி நல்லா சேதையா நண்டு தான். எப்படி இருக்குது பாரு மீன், அப்படியே பதக்க மாரி இருக்குது பாரு மீன். இதுதான் வாங்கி சாப்பிடணும், உடம்புக்கு நல்லது, சளிக்கு நல்லது, இந்த பழைய டைமுக்கு நல்லது. இதுதான் சாப்பிடணும்.
எத்தனை மீன் இருக்கு?
என்னடா எண்ணெயா வச்சேன், பத்து மீன் இருக்குதுமா.
கொஞ்சம் மீன் போடுங்கல்ல. நான் சொல்லிட்டீங்கன்னா நான் போயிடுவேன். என் பொண்ணு வாங்கிட்டு வருவா. என் பையனை தாப்பால் போட்டு வந்துட்டேன் நான்.
அப்படியா? இந்தா இந்தா போ, நீ போ, நான் வாங்கி போயிட்டு வந்தேன் போ.
எத்தனை படிங்க போனேங்க.
ரெண்டு போட்டோமா அம்மா?
நான் நாளைக்கு வந்து நண்டு கூட வாங்கிப்பேன்.
ப இல்லை இல்லை பன்னெண்டு மீன் இருக்குது. உனக்கு வேணும்னா கூட நண்டு நூறு ரூபாய்க்கு வாங்கிக்கோ. பன்னெண்டு வச்சுட்டேன்.
நூறு ஃபோன் என்ன ஃபோன் வச்சிருக்கேன் நீ? இந்த ஃபோன் எடுத்துன்னு வந்தா
இதோ இதோ வரேன். இதே தான் மீனும் வாங்கின்னு வரல, நிறைய விலை ஜாஸ்தியாக இருக்குது மீன்.
சரி இன்னொன்று போடுங்க, இன்னொன்று போடுங்க,
மீன் விலை மீன் விலை தனியாக.
நாங்கள் எங்கே அவ்வளோ தூரத்துலேருந்து சரி இங்கே வந்து வாங்க வந்தோம்.
அம்மா வாங்குடா, நான் என்ன உனக்கு கம்மியாக தரலம்மா.
ஒன்று ஒன்று போடுங்க, நான் கொடுத்துட்டு போயிடுறேன் காசு. நண்டு வேணா நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அவகிட்ட. இந்தா நீ வாங்கிட்டு வரியா? நான் போகிறேன். ஒன்று போடுவாங்க வாங்கிக்கோ.
ம் ம்
வாட்ஸ்அப் கால் கூட வராதா? இந்த ஃபோன் ஏன் எடுத்துன்னு வந்தா?
ஆ, அது ஸ்டோரேஜ் இல்லை.
தட்டா அதுதான்.
ஆ செய்யறதுக்கு லேட் ஆகும்ல, உடச்சி செய்யலாம்ல அப்புறமா.
ஆ நீ நல்லா எல்லாம் நண்டா நல்லா இருக்குது.
அப்போ உடச்சியே கொடு.
வச்சுக்கலாம், நீ போயிட்டு வந்துடுறியா?
நான் எங்கேயும் போகல, நான் சும்மா கீழே தான் உட்காருவேன்.
அப்போ இது அப்போ நான் இது இந்த பா புள்ள நிற்குது, அதுக்கு ஆண்டு கொடுக்குறேன்.
உடச்சி கிச்சி கொடு, பெருசாக கொடு.
ஜிலேபி ஒரு பையன் வாங்கி சொன்னா அதை வாங்கி வந்து வச்சுருக்கிறேன். கட்டலாம் ஜிலேபி.
எவ்வளோ அது?
நூறுரூபாம்மா.
எத்தனை நண்டு போட்டுக்கிற?
ஆறு நண்டு
பெருசாக இருந்தால் ஒன்று போட்டு, சின்ன சின்னதாக வச்சுக்கிற பாரு,
கவர் கவர் என்ன தெரியல
நல்லா சின்னதாக வச்சுக்கிறேன் எனக்கு.
யாருக்கும் நண்டு இதை வாங்கிட்டு வந்த நண்டு அப்படியே கீழே தான் ரெண்டு கிலோ தான் வாங்கினேன், கீழே கொட்டி வச்சுருக்கேன். இது ரெண்டு கிலோ வாங்கினேன்.
இந்த பாப்பா காஞ்சிட்டு எனக்கு ஆயி அது கத்திக்குது பக்கத்தில்.
பாப்பாவுக்கு தான் ஆயிரம் என்ன.
ஒரு நண்டு போடு, போட்டு ஆஞ்சி வை வரேன்.
ஆ ஆ ஆஞ்சி குழந்தைக்கு ஆஞ்சிட்டான். பாத்தியாடா அடிச்சியா?
இல்லை, எடுக்கல. நீங்கள் ஆஞ்சிட்டு மட்டும் எனக்கு ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுங்க.
ஒன்று ஒன்று எடுத்து காட்டுவா. சரி, அதுதான் நீ உக்கார சொன்ன ஒன்று.
ஆ, இல்லை, இது க்ளீன் பண்ணுறத வீடியோ எடுத்துக்கிறேன்.
ஒரு பெரிய மீன் அஞ்சு கிலோ வீடியோ எடுத்தா கூட பரவாயில்ல, தும்ம தும்ம மீன் ஆயிரத்தி கிலோ எடுப்பேன்.
இது கட் பண்ணுவீங்களா? அந்த அங்கிள் சொல்லிட்டு போனாரே.
ஆ கட் பண்ணுறேன் இரு, கட் பண்ணுறது தான் வச்சுருக்கேன். நீங்களாம் ஒரு ஒருத்தா அதை கட் பண்ணாத இருக்கிறேன், அதுதான் போயிட்டான்.
எப்பயுமே இங்கே தான் கடை போடுவீங்களா?
ஆமாம்மா, இங்கே தான்டா இருப்பேன்.
சரி
மழை கிழ வந்துட்டாக்கா கொஞ்சம் தள்ளி இது அப்படி உக்காந்துக்கோ, ஏன்னா இங்கே தண்ணி வந்து நின்றான், இப்படி தள்ளி உக்காந்துக்கோ மேலே.
சரி சரி.
மீன் வாங்கி நீங்களே கிளீன் பண்ணி இது பண்றதுக்கு அதே சேம் ரேட் தான்.
ஆ என்ன பண்ணுறதுமா, அது வாங்கி எல்லாமே க்ளீன் பண்ண சொல்லுதுங்கம்மா, ஒன்றும் தவறாத. எனக்கு கையும் சரியில்லை பாரும்மா, இதுவும் அறுத்துக்கணும்னா இது இதுவும் அறுத்துக்கணும்னா அது இன்னும் ஆறாதுக்குதும்மா.
ம். ஆ ஆ.
காலையில் தான் போட்டேன் பேண்டேஜ், இப்போ பவுத்துக்கு போடணும், அப்பதான் கையில் தண்ணி ஏறாது.
இதுல சத இருக்குமா ஆண்டி?
வா சரி மீன் தான் அது இருக்கு.
இந்த மீன்ல சத இருக்குமா? நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்.
எங்கள் அண்ணி அந்த மொத்தம் வந்தவாசிலேருந்து கட்டின்னு வரணும் ஒரு பொண்ணை.
ஆ.
மீனே துண்ண மாட்டா, வெறும் கறி தான் துண்ணுவாங்க. கறி ஊர் நாட்டில் கறி தானே அடிப்பாங்க, அதே சாப்பிடுவா பாரு.
கறியே சாப்பிட மாட்டேன். ஆ. ம்.
இவளுக்கு அந்த கவனம் தான் வந்து வீட்டில் வந்து மீன் கவனம் இல்லை. அப்புறம் எங்கள் வீட்டில் கட்டின்னு வந்தோடனே, அம்மா அந்த மீனை விட மாட்றாயம்மா அப்படி சாப்பிட்றா. இந்த அம்மா.
ம்.